தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் தான் என்ன சொல்கிறாங்க, bjp வந்து கிறிஸ்தவத்துக்கு எதிரான ஒரு கட்சின்னு. ஆனால் டெல்லியில் பார்த்தீங்கன்னா Indian Council of Catholic Bishops அப்படின்னு சொல்லி ஒரு அசோசியேஷன், வெறும் கேத்தலிக் பிஷப்ஸ், அதாவது இந்தியாவில் உள்ள அத்தனை கேத்தலிக் பிஷப்ஸும் ஒன்றாக இணைந்து செயல்படக்கூடிய ஒரு சங்கம். அவங்க என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்மஸ் விழா வைக்கிறாங்க. அங்கே அருமையான நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களை அவங்க வரவேற்கிறாங்க. modi அவர்கள் அந்த இடத்துல வந்து அவர் பேசுகிறாரு. பேசும்போது ஒரு காரியத்தை சொல்கிறாரு, நம்ம மக்களுக்கு வெளிநாடுகளிலே பிரச்சனை இருக்குமானால் அதையும் சீர் செய்வேன் என்று சொல்லி அவர் அருமையான ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார். இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நம்முடைய பாரத பிரதமர் நம் மக்களை வெளிநாட்டில் இருக்கிறவங்களையும் நேசிக்கிறார், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்திய மக்களையும் நேசிக்கிறார். அதான் முக்கியமான காரியம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் உட்கார்ந்துருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களை நாங்கள் வந்து உங்களுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிவிட்டு அனைத்து திருச்சபை மக்களும் அவங்கள ஆதரிக்கிறாங்கன்னா இல்லை. இன்றைக்கி நான் ஆதரிக்க முடியலையே, ஏன்? ஏன்னா ஒன்றுமே செய்யலை. தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா மாநிலத்தில் உள்ள கிறிஸ்தவர்கள் அருமையான bjp ஆட்சியை அவர்கள் நிச்சயமாக ஆதரிக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆதரிக்கவில்லை. இதற்கு காரணம் திராவிட கட்சிகள் தான். இவங்க வந்து அந்த சிண்டு முடிச்சு விடுறாங்க அழகா. இது வந்து ஒரு மத சார்புள்ள கட்சி அப்படின்னு சொல்லி சிண்டு முடிச்சு விட்டுக்கிட்டு திசை திருப்பி கொண்டிருக்கின்றார்கள்.